ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது சோயா பன்னீர் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து டோஃபு. இந்த டோஃபு வந்து பன்னீரோட நல்லா சாஃப்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம், இரும்பு சத்து இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் எல்லாமே. இது வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ மறுநாள் காலையில் நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்க தோலெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துருங்க. நல்லா கையில் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிங்கனாலே தோல் ரிமூவ் ஆகி வந்துடும். இதை வந்து ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிடுங்க. நம்ம தோலை எடுத்து எடுத்து கழுவிடலாம். கையில் நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா தோலெல்லாம் நல்லா கலந்து வந்துடும். எல்லா தோலையும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தோல் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தோலெல்லாம் இதுலேருந்து எடுத்துக்கிறேன். இப்போ தோலெல்லாம் எடுத்துட்டு தனியாக வச்சுக்கிட்டான். இப்போ நல்லா கழுவியாச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம இதை வந்து ரெண்டு பேட்சாக சேர்க்க போகிறோம். இப்போ இதில் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரை ஒரு கப் அளவுக்கு சோயா எடுத்தீங்கன்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா அரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க நைஸாக. இப்போ இதை வடிகட்டுறதுக்கு நான் ஒரு சட்னி வச்சுட்டு அது மேலே ஒரு பாலிஸ்டர் துணி சேர்க்குறேன். பாலிஸ்டர் துணி சேர்த்தாதான் இதில் வந்து அந்த மாவெல்லாம் வந்து வராமல் வெறும் சாறு மட்டும் வரும், அந்த பால் மட்டும் வரும். அதுக்காக தான் நான் பாலிஸ்டர் துணி எடுத்திருக்கேன். காட்டன் துணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாவெல்லாம் அப்படியே வெளியேறும். அப்போ வந்து நம்ம சோயா மில்க் கிண்டும் போது கெட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா பாலிஸ்டர் துணியாக எடுத்துகிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துட்டு இதை வந்து நம்மளா புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து பால் மட்டும் தனியாக வரும். அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமான துணியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா புழிஞ்சா பாலெல்லாம் நமக்கு வந்துடும். நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த மாவு மட்டும் இருக்கும். இது நம்ம எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம அடுத்த பேட்சும் இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நம்ம பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் சோயா பால். இதை காய்ச்சி கூட நம்ம குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மேலே இந்த நுரையெல்லாம் நம்ம தனியாக எடுத்துடலாம். நுரையெல்லாம் வேணாம், எடுத்து போட்டுருங்க. நமக்கு காய்ச்ச காய்ச்ச லைட்டாக நுரை வரும். அந்த நுரையெல்லாம் எடுத்துட்டு நல்லா கலந்து விடுங்க, கைவிடாமல். இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். அதனால் கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. இது நல்லா சூடாகி லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வினிகர், சிட்ரிக் ஆசிட் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நுரையெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்க போது நல்லா சூடாயிடுச்சு பால்.
இப்போ நான் வினிகர் வந்து சேர்க்க போகிறேன். வினிகரை வந்து ஒரு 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 கால் கப் வினிகரில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ பால் வந்து நல்லா திரைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட் லைட்டாக திரையிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லா வினிகரையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க பாலை. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பன்னீர் வந்து நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. தண்ணி தனியாக பன்னீர் தனியாக வந்து இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி செட் பண்ணிடலாம். இப்போ நான் துணியில் வடிகட்டிக்கிறேன். இது வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வரும் உங்களுக்கு இந்த டோஃபு. நம்ம ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நிறையாவே தான் வரும், அரை கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ துணியில் நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஒரு பிளேட் வச்சுருக்கோம். அதில் இந்த மாதிரி லைட்டாக மூட்டை மாதிரி கட்டிட்டு இது மேலே இன்னொரு பிளேட் வச்சுட்டு நல்லா வெயிட்டான இப்போ நம்ம வடிகட்டின தண்ணி இருக்குது அதையே வச்சிடுறோம். வச்சுட்டு வெயிட்டுக்காக நான் கிரைண்டர் கல் வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பன்னீர் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. டோஃபு பன்னீர் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையிலலாம் அதிக காசு கொடுத்து வாங்க தேவையில்ல, வீட்டிலையே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நான் சொல்கிற மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ நம்ம பன்னீரை கட் பண்ணி வச்சுக்கலாம்.
நான் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப் கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள் பன்னீர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கட் பண்ண பன்னீரை ஒன்று எடுத்து காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. நமக்கு வந்து நம்ம பாலில் செய்கிற பன்னீரோட இது நல்ல சாஃப்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நான் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு வாரத்துக்கு வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ப்ரெசர்வேட்டிவ்ஸும் நான் சேர்க்கல. Thank you.